அனைவருக்கும் வணக்கம். விடுகதைகள் நாட்டுப்புற இலக்கியத்தில் விடுகதைகளினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய பங்களிப்பு என்று சொல்லலாம். குறிப்பாகவே இந்த விடுகதைகள் மக்களினுடைய அறிவு வளர்ச்சியை, பாமர மக்களினுடைய அறிவார்ந்த தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தவை. விடுகதை நாட்டுப்புற இயலில், நாட்டுப்புற இலக்கியத்தில் ஒன்றாக அமைந்து விட்டாலும் கூட இது புதிய தன்மை, அறிவுத்தன்மை என்று தான் கொண்டாடுகிறார்கள். பாமர மக்களினுடைய வாழ்மொழி இலக்கியமாக அமைவது கிராம மக்களினுடைய வாழ்வியலோடு இணைந்த பயணித்த விடுகதைகள். அது நடவு நடுகின்ற பொழுதும், விவசாயம் செய்கின்ற ஒவ்வொரு தொழிலில் ஈடுபடுகின்ற பொழுதும் இந்த விடுகதையை போட்டு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கின்ற, தன்னுடைய அறிவு வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்கின்ற மரபை நாம் பார்க்க முடியும். கிராமத்தில் புழங்கியவர்களுக்கு தெரியும் இந்த விடுகதை எங்கெல்லாம் போடுவார்கள். குழந்தைகள் கூட விளையாடுகின்ற பொழுது போடுவார்கள், வேலை செய்கின்ற இடத்திலும் போடுவார்கள். எந்த வேலை செய்கின்ற இடத்திலுனாலும் இந்த விடுகதை போடுகின்ற மரபு இன்றைக்கும் கிராமப்புறங்களிலே காணப்படுகிறது. விடுகதையின் சொல்பொருள் விளக்கம் என்று நாம் பார்த்தால், விடுகதைகள் என்பது விடுவிக்கப்பட வேண்டியவை. மறைபொருள் என்று விடுவிக்கப்பட வேண்டிய கதையே விடுகதையாகும். அதான் ஒரு பொருளை ஏதாவது ஒன்று மறைத்து வைத்து சொல்லக்கூடிய மரபு. விடுகதை என்ற சொல்லுக்கு புதிர் என்று பொருள். வினா எழுப்பி வகையாக விடையின் வகையாகவும் விடுகதை அமைந்துள்ளது. பெரியோருக்கும் சிறியோருக்கும் இடையே தொடர்பு ஏற்படுத்தும் விடுகதையின் அடிப்படை பண்பாகும். பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் தொடர்பு ஏற்படுத்துகின்ற அடிப்படை பண்பாக இருக்கிறது. அதே மாதிரி மறைபொருளை கண்டு ஏதாவது ஒன்றை மறைத்து வைத்து செய்யுளில் விளையாடுற மாதிரி இங்கே சொல்லிலே விளையாடுகின்ற புதிர் போடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன எது என்ன புதிராக போடுற அப்படின்னு கிராமப்புறத்தில் உண்டு. அதே மாதிரி தமிழ் விடுகதையை பற்றி நம்ம பேசணுன்னா, இது தொல்காப்பியம் தொடங்கி என்னென்ன சொல்கிறாங்க, விடுகதை தொடர்பான செய்திகள் எப்படி வந்து வந்து கொண்டுள்ளன. விடுகதை என்ற சொல் தமிழில் பிசி, நொடி, புதிர். இப்போ நொடி பொழுதில் அதை சொல்கிறதுனால அதை நொடி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புதிர் போடுறான் அப்படின்னா அது விளங்காத மாதிரி இருக்கிறதுனால அது புதிராக இருக்குது, இது புதிந்திருக்கு, மறைந்திருக்கு அப்படின்றதுனால புதிர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சொற்கள் வழங்கப்பட்டிருக்கு. விடுகதை என்ற சொல் எப்பொழுது தமிழ் மொழியில் வழங்கியது என்று தெரியவில்லை. பிசி என்ற சொல்லே தொல்காப்பியர் குறிப்பிடும் சொல். இச்சொல் விதிர் என்று ஆகி பின் தான் புதிர் என்று மாறியிருக்க வேண்டும் என்ற தமிழறிஞர்கள் எல்லாம் குறிப்பிடுறாங்க. கிராமங்களில் அன்றாடம் பேச்சு வழக்கில் என்ன புதிர் போடுகிறாய் என்று கூறுவது ஒரு வழக்கம் உண்டு. அதை மிக மிக குறுகிய காலத்தில் கூறத்தக்கவாறு சுருங்கிய அமைப்புடையது என்ற கருத்திலும் நொடி என்று சொல்லும் வழக்கிருந்து இருக்க வேண்டும். திருநெல்வேலி மாவட்டத்தில் விடுகதையை அழிப்பாங்கதை என்று சொல்லுவாங்க. ஒருவர் விடுகதை போட மற்றவர் அதை விடுவித்து விட்டால் அது அவர் அதை அழித்து விட்டார் என்ற பொருளாகும். எனவே தான் அழிப்பாங்கதை என்கிறார்கள். கதையில் ஏற்படும் சிக்கலை புதிரை அவித்தல் எரித்தல் என்ற பொருளில் அழிப்பாங்கதை என மாறிற்று என்று கூறுவார்கள். பேச்சு வழக்கில் விடுகதை என்றும் இலக்கிய வழக்கில் புதிர் என்றும் <clears throat> கொள்ளலாம். விடுகதை அறிவுக்கு உரைக்கல்லாக, அறிவு வளர்ச்சிக்கு உரைக்கல்லாகவும், சிந்தனை தூண்டுகோலாகவும், கதைகளாகவும் ஆதாரமாகவும் உள்ளவை. கதைகளின் விடுகதையின் பண்பை நாம் மேற்கொண்டு பார்த்தோம் என்று சொன்னால், விடுகதையினுடைய பழமொழிகளையும் காட்டிலும் விடுகதைகள் பழமொழியை காட்டிலும் பழமை பண்பை வாழ்ந்தவை. விடுகதை பொருளையோ அல்லது கருத்தையோ மறைத்து கூறுகின்றது. விடுகதையின் ஒப்புமைகள் பண்பு, உருவ அமைப்பு இன்றியமையாதவை. உவமைகள் உருவம் இல்லையெனில் விடுகதையே இல்லை எனலாம். பெரும்பாலும் விடுகதையில் உவமை உருவக பண்பு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் என்ன இருக்கும்? உவமையும் உருவக பண்பும் இதில் அடிப்படையாக அமைந்திருக்கும். ஏதாவது ஒரு மறைபொருள் அமைந்திருக்கும். விடுகதையினுடைய வகைகள் இது பல்வேறு வகையாக வகைப்படுத்துகின்றன. இந்த ஆய்வறிஞர் அணுகுமுறைகள் விடுகதைகளினுடைய வகைகளை மாறுபடுகின்றன என்றும் சாவே சுப்பிரமணியம் அவர்கள் அவர் ஒரு கருத்து சொல்கிறார். விடுகதைகளை என்ன சொல்ல வர்றார் அவர் அதை பற்றினா, நாட்டுப்புற விடுகதை கதைகள், இலக்கிய விடுகதை பயன் அடிப்படையிலும், ஆனால் விளக்க விடுகதை, நகைப்பு விடுகதைகளை, கொண்டாட்ட விடுகதைகள், பொழுதுபோக்கு விடுகதைகள் என்ற அடிப்படையில் சொல்கிறார். நாட்டுப்புற விடுகதைகள் கிராமம் சுற்றியே இருக்கும். அந்த இலக்கியத்தில் இலக்கியம் தரம் தாழ்ந்த விடுகதைகள் இருக்கும். அந்த விளக்க விடுகதைகள், நகைப்புனா நகைச்சுவை, கொண்டாட்டம்னா தெரியும், பொழுதுபோக்குனா உங்களுக்கு சும்மா பொழுதுபோக்குறது மாதிரி எந்த ஒரு பொருள் இல்லாமல் போடுறதுக்காக இல்லை, அது தனியாக அதில் கூட ஒரு அறிவார்ந்த விஷயத்தோடு போடுகின்ற மரபு விடுகதையில் உண்டு. விடுகதைகள் இதன் பலன்கள் பார்த்தா நாம மக்கள் வாழ்வின் பல்வேறு பகுதிகளையும் பிரதிபலிப்பவன அமைபவை விடுகதைகள். வாழ்க்கைகளின் பயன்படும் பொருள்களே வழங்கப்பெறுவது உரியதாகின்றன. இயற்கை தாவரங்கள், விலங்குகள் மற்றும் கருப்பொருள்னு சொல்லலாம். விடுகதையினுடைய கருப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், உணவுப் பொருள்கள், அணிகலன்கள், வாகனங்கள், தத்துவங்கள், அறிவியல், புராணம், இதிகாசம், பல்பொருள், தெய்வங்கள் கூட நம்ம குறிப்பிடலாம். இப்போ சாதாரணமாக உங்களுக்கு தெரிந்த மாதிரி நான் ஒன்று சொன்னால், ஒற்றைக்கால் நாராயணன் ஓடையிலே மீன் பிடிக்கிறான் அப்படின்னு போட்டால் அது கொக்கு வந்து வந்து இது இலக்கியத்தோடு நம்ம தொடர்புபடுத்தலாம். ஓடு மீன் ஓட வர மீன் வர வாடி இருக்குமாம் கொக்கு. ஸோ நிறையா இலக்கிய விடுகதை அமைப்பில் இருக்குன்னு அந்த இது சொல்லிக்கலாம். அம்மா அப்பா பணத்தை எண்ண முடியாது, அம்மா புடவை மடிக்க முடியாது. இது என்ன அப்படின்னு பார்த்தா இது வந்து இயற்கை சார்ந்த விடுகதை. இது வந்து விண்மீன் வானம் அதை பற்றி சொல்லுது. இருட்டு வீட்டிலே குருட்டு எருமை மேயுது, இது பெருச்செளி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பச்சை மரத்திலே பச்சை, அதிலே சிவப்பு, இது வந்து கிளி. இந்த மாதிரி நிறைய விடுகதை. முட்டைக்கு 3 கன்று, அட்டைக்கு 1000 கன்று. முட்டைக்கு 3 கன்றுனா தேங்காய், அட்டைக்கு 1000 கன்றுனா சல்லடை. பச்சை கிளி பறக்க முடியாத கிளி, கொம்பிலே இருக்கும் கொல்லை கிளி மாங்காய். இந்த மாதிரியான விடுகதைகள் நிறைய உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்கிறேன். அண்ணனுக்கு எட்டாவது தம்பிக்கு எட்டும் உதடு. இந்த மாதிரி சில விடுகதையோடு நான் இதில் போட்டு உங்களுக்கு முடிக்கிறேன். அதில் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட ஆன்சர் பண்ணுங்கள். கடைசியாக சொல்லிவிட்டு முடிக்கிற போல். இப்போ கருப்பு சட்டைக்காரன் காவலுக்கு கெட்டிக்காரன் பூட்டு, இது போன்ற விடுகதைகள் வட்டார மக்களுடைய பழக்க வழக்க நம்பிக்கைகள், கால மாற்றத்தினுடைய சாயல்களையும் முதலியவற்றை கொண்டிருப்பவை. மனித வாழ்வியல் பொருள்கள் அனைத்துமே விளக்குபவை. மக்களிடையே காணும் ஒழுக்கம், அவர்களுடைய வழக்கம், தெய்வம் முதலிய தொழில் முறைகள், சாதி வேறுபாடு போன்ற பலவும் விடுகதைகளுடைய பின்னணியில் உணர்த்தப்படுகின்றன. மனித இனத்தினுடைய சிந்தனை திறன்கள் அளவிட்டு அறிவிக்கும் கருவியாக நிற்பதோடு மட்டுமின்றி மக்களினுடைய செயல்முறைகள், பழக்க வழக்கங்கள், நகைப்புகள், சிந்தனை போக்கு, கொள்கைகள், கோட்பாடு ஆகியவற்றை வெளிப்படுத்துவதன் மூலம் வரலாற்று சான்றுகளாக விளங்குகின்றன இந்த விடுகதைகள். முடிவாக நம்ம கிராம மக்களினுடைய அன்றாட பேச்சு வழக்குகளை மக்களினுடைய வாழ்மொழி இலக்கியமாக இந்த விடுகதைகள் பொழுதுபோக்கை உணர்த்தும் கொண்டும் அறிவுத்திறனை வளர்க்கும் கொண்டாகும் இந்த மாதிரியான விடுகதை மரபு இருக்கிறது. இப்போ நான் மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். நான் ஒரு விடுகதை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதை சொல்கிறேன். யாருன்னா ஆன்சர்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அரச மரத்து பிள்ளையார் ஆதிசிவனை பலி கேட்டார், இதற்கு என்ன விடை என்று கீழே கருத்து பகுதியில் தெரிவியுங்கள். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம்.